ஏன்னா பாண்டிச்சேரி Valli Meenkadai Meenavan பேசுகிறேன். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். சர்னட் பீச் பக்கத்தில் உயிரோடையே துடிக்கிற மீன்கள் வந்து நிறைய வந்திருக்கு பாரு சார். இந்த மீனை பிடிச்சது எப்படி துள்ளுது பாருங்கள் சார், துள்ளுது பாருங்க பாரு சார். லைவோ நேச்சுரலாக அப்படியே தக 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 தகன்னு துள்ளின்னு கிடக்குது பாருங்கள் சார். மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் கேரண்டியாக நேச்சுரலாக வர மீன்களை கழுகு போல் காத்திருந்து உயிர் மீன்களை கொத்தி கொண்டுன்னு வரோம் சார். ஒரு கிளி மீனும் ஒரு கோவகேசா மீனும் துள்ளி விளையாடுது சார். அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆசையாக ரசிச்சுக்கின்னு இருக்கிறோம். கையை கிட்ட எடுத்து போகும்போதே துள்ளுது பாருங்கள் சார். எப்படி துள்ளுதுங்க பாருங்கள் சார். பார்த்தீங்கன்னா அப்படியே துள்ளின்னு கிடக்குது. இந்த பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கவலை மீனை கூட அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துக்கினே இருக்கும் போல் தோணுது சார். நம்ம கடையில் இது மாதிரி மீன்களை ரசிக்கிறதுக்குன்னே குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே வந்து நம்ம மீன்களை கண்காட்சி ஷோ மாதிரி இருக்கும் சார். அதனால் நம்ம மீன்களை வந்து ரசிப்பாங்க சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.